நான் இந்த பாடசாலையினுடைய முன்னாள் பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளர் ரிஃபாய் கலீல் என்னுடைய பேர். இன்று காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை தமிழ் பாட பரீட்சை நடைபெற்றது. இந்த பரீட்சையிலே நடைபெற்ற குளறுபடிகள் சம்பந்தமாகத்தான் நான் இப்போது எனது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். பரீட்சையிலே பரீட்சை நிலையத்திலே மாணவர்களுக்கு முழுமையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு அதிகாரி மாணவர்களுக்கு முறையான முறையிலே அறிவுறுத்தல்கள் வழங்காமல் ஏற்கனவே வழங்கியிருந்த அறிவுறுத்தல்களை மீறி இறுதி கட்டத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற போது அவசர அவசரமாக 5 நிமிடம் இடைவெளி கொடுத்து அந்த பேப்பர், அதாவது பார்ட் 1 பேப்பர்ஸ் அவ்வளோத்தையும் திருப்ப தரணும் என்று கேட்டது உண்மையிலேயே மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது ஏன் மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்னு சொன்னால், அதாவது காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே 2 பரீட்சை மண்டபங்கள் இருக்கின்றன. இப்போ எந்த அதிகாரிக்கும் ஒரு அறிவுறுத்தல் செய்யப்படும் போது அது பொதுவான அறிவுறுத்தலாகத்தான் இருக்க வேண்டும். மேலிடத்திலே இருந்து ஒரு அவர் கூறியிருக்கின்ற விடயம் மேலிடத்திலே இருந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் கிடைத்திருக்கின்றது என்று பக்கத்திலே நடந்த மண்டபம் இரண்டாவது மண்டபத்தில் கூட அந்த அறிவுறுத்தல் அவ்வாறு பின்பற்றப்படவில்லை. இந்த மண்டபத்திலே முதலாவது இலக்கத்தையுடைய இந்த மண்டபத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் போது அவசர அவசரமாக 10 மணிக்கு 9:55க்கு வந்து சொல்லிக்கிறாங்க, 10 மணிக்கு பேப்பரை தந்துடணுமென்றது. ஏனென்றால் நாட்டிலே எந்த விதமான பாடசாலையிலே இவ்வாறான ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை, ஊரிலே எந்த விதமான பாடசாலையிலும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை. இங்கே மாத்திரம் இது பின்பற்றப்பட்டிருப்பது உண்மையிலேயே மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த மாணவர்கள் இந்த இவ்வாறான ஒரு செயற்பாடு, இந்த பரீட்சை எழுதிய மாணவர்கள் தங்களுக்கு இருக்கின்ற சுதந்திரமாக பரீட்சைகளுக்கு எழுதுகின்ற உரிமையை முற்றுமுழுதாக மறுதளிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த மாணவர்களுக்கு இருக்கின்ற உரிமையின் அடிப்படையிலே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த நிலைமை மறுக்கப்பட்டதன் காரணமாக இவர்களுக்குரிய தீர்வாக முறையான நீதி இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். 180 மாணவர்கள் அந்த பரீட்சை நிலையத்தில் இருந்தார்கள்.
நான் பொறியியலாளர் ரியாஜ் மஹமூத். கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை இன்று நடைபெற்ற தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலே காத்தான்குடி மத்திய கல்லூரியில் நடைபெற்ற அநீதி சம்பந்தமாக உங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கிறேன். இன்னும் குறிப்பாக இன்று நடைபெற்ற மாணவர்களுக்கான பரீட்சை 8:30 மணி தொடக்கம் 11:40 மணி வரை 3 மணித்தியாலம் 10 நிமிடங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலே நீங்கள் பரீட்சை முடிவடைந்த பின்னரே விடைத்தாள்களை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் கூட அங்கிருந்து சூப்பர்வைசர்ஸ் மாறு 1.5 மணித்தியாலத்துக்கு பிறகு திடீரென்று மாணவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள், உங்களுடைய பாட எண் 22 தமிழ் மொழி இலக்கியத்தில் விடைத்தாள் ஒன்றை உடனடியாக வழங்குமாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன்போது மாணவர்கள் அங்கிருந்த சூப்பர்வைசர்மாரிடம் கேட்டபோது 3 மணித்தியாலத்துக்கு பின்னர் தானே விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட போது அங்கிருந்தவர் சொல்லியிருக்கிறார்கள், இல்லை இல்லை, இது எங்களுக்கு விசேடமாக வந்த அறிவித்தல், நீங்கள் உடனடியாக விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று. விடைத்தாளில் மார்க்ஸை, அதாவது விடைத்தாள்களை விடைகளை குறிப்பிடாத மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவசரத்தின் காரணமாக, அதே போல சில மாணவர்கள் தங்கள் விடைகளை திருத்தமான முறையில் வழங்காதும், சில மாணவர்கள் விடைகளையே வழங்காது அந்த விடைத்தாள்களை சூப்பர்வைசர்மாரிடம் ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறார்கள். இது மாணவர்களுக்கு மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதோடு தங்களுடைய பெறுபர்களை பெரிய எதிர்பார்ப்புடன் பரீட்சையை சித்தியடைய எதிர்பார்த்த மாணவர்கள் இன்று பெரும் தடுமாற்றத்துக்கு உள்ளாகியிருப்பது மிக மனவேதனை அளிக்கிறது. இன்று உங்களுடன் பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள், கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களும் பெற்றோர்களும் தங்களுடைய மனக்குமுறல்களை, இந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற அநீதியை, இதற்கான நீதி கோரி உங்களிடம் மன்றாட வந்திருக்கின்றோம். இதில் குறிப்பாகவே இந்த 3 மணித்தியாலம் 10 நிமிடத்தின் பின்னர் இதற்கான பரீட்சைக்கான விடைத்தாள்களை வழங்குவதற்கான அறிவுறுத்தல் ஆரம்பத்தில் வழங்கியிருந்தாலும் இடையில் ஏற்பட்ட குழப்பம் இது சந்தேகத்தை உருவாக்குகின்றது. இந்த சூப்பர்வைசர் மாறனுடைய திடீர் முடிவு, திடீர் இன்ஸ்ட்ரக்ஷன் மாணவர்களை பெரும் குழப்பத்திற்குள்ளாக்கி அவர்கள் வாழ்க்கைக்கு அத்திவாரமாக அமைகின்ற கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை, குறிப்பாக தாய்மொழி தமிழ் மொழியிலேயே அவர்களுடைய பெறுபவரை கேள்விக்குள்ளாக்கி இருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது. இது தொடர்பாக எங்களுடைய மற்ற பெற்றோர்களும் உங்களுடன் கலந்துரையாடுவார்கள். குறிப்பாக எங்களுடைய மண்டப இலக்கம் ஒன்றில் கொடுக்கப்பட்ட ஏறத்தாழ 150 மாணவர்கள் எழுதியிருந்த மண்டப இலக்கம் ஒன்றிலே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது.
என்ன இடங்களை செக் பண்ணீங்களா?
இங்கு 2 மண்டபங்கள் இருக்கின்றது. மண்டபம் ஒன்றிலே மாத்திரம்தான் இவ்வாறான தகவல் வழங்கியிருக்கிறது. இது சம்பந்தமாக நான் உடனடியாக வேறு பாடசாலைகளை அணுகி கேட்டபோது அவ்வாறு எந்த அறிவித்தலும் வழங்கப்படவில்லை. 3 மணித்தியாலும் 10 நிமிடத்தின் பின்னரே பரீட்சைக்கான விடைத்தாள்கள் பெறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்று நடைபெற்ற இஸ்லாம் பாடத்தில் கூட 3 மணித்தியாலத்தின் பின்னரே பரீட்சைக்கான விடைத்தாள்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இன்று புதிதான ஒரு அறிவுறுத்தலை வழங்கி மாணவர்களை பெரும் குழப்பத்தில் உள்ளாக்கியிருக்கிறார்கள்.
இன்றைக்கி நாங்கள் தமிழ் பாடம் எழுத ஸ்கூலுக்கு வந்திருந்தோம். 8:30க்கு, 8 மணிக்கு வந்திருந்தோம். 8:30க்கு எக்ஸாம். 8:30க்கு வந்து பேப்பர் தந்தாங்க. பேப்பரை நாங்கள் வாங்கின உடனே கேட்டோம், எத்தனை மணிக்கு வாங்குவீங்கன்னு. அவர் சொன்னாங்க, 11:30க்கு வாங்குவேன்டாங்க. பேப்பர் செஞ்சு ஒரு 1.5 மணி நேரத்தில் பேப்பரை கேட்டாங்க திரும்ப, பார்ட் 1 பேப்பரு. நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டோம் அவர்கிட்ட.
என்னன்னா இது எப்படி நாங்கள் இது சொல்கிறேன்னா, நாங்கள் செஞ்சுருந்தா நாங்கள் செஞ்சிருப்போம். ஏன்னா நாங்கள் அந்த 9 டாக்கெட் அது எல்லாம் இருக்கிறதால நாங்கள் எங்களுக்கு தமிழ் இது ஏழுமான இருக்கிறதால நாங்கள் செஞ்சிருப்போம். ஆனால் இவங்க அந்த அதுக்குரிய அந்த இது நேர அவகாசத்தை தரலாதால நாங்கள் அவங்கள்ட்ட எங்களோட புள்ளிகளை.